கமல் அந்த இடத்துல எந்த அடிப்படையில் பேசினார்னு தெரியல. அவர் திட்டமிட்டு பேசினாரா இல்லை திட்டமிடாத வாய் தவறி வந்துட்டு யதார்த்தமாக சொன்னாரா, அது அவருடைய மனசாட்சி தான் பதில் சொல்லணும். நீங்கள் நானும் சொல்ல முடியாது. அதுக்கு அவருடைய மனசாட்சி தான் பதில் சொல்லணும். இருந்தாலும் ஒன்று உறுதி, உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மொழிகள் தான் செம்மொழி அந்தஸ்து. ஒரு மொழி தமிழ், ரெண்டாவது சமஸ்கிருதம், மூணாவது லத்தீன், நான்காவது கிரேக்கம், ஐந்தாவது ஈப்ரு, ஆறாவது சீனம். இந்த ஆறு மொழிகள் தான் உலகச் செம்மொழி. இந்த ஆறு மொழிகளில் உலகச் செம்மொழியாக இருந்தாலும் அதில் உலகச் செம்மொழியிலேயே தனி மொழின்னு சொல்லக்கூடியது தமிழ். ஏன்னா மற்ற ஐந்து மொழிகளில் எழுத்ததிகாரம் இருக்குது, சொல்லதிகாரம் இருக்குது, பொருளதிகாரம் இல்லை. ஆனால் பொருளதிகாரம்ங்கிறது மனிதனுடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கணுங்கிறதுன்னு சொல்லி வாழ்க்கைக்கு இலக்கணம் வகுத்து கொடுத்த மொழி தமிழ் மொழி. அதனால் தொல்காப்பியத்தில் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் மூணு அதிகாரங்கள் உண்டு. அதனால தான் செம்மொழி ஆறாக இருந்தாலும் உயர்தனி செம்மொழி என்பது தமிழ்மொழி. இதை வந்து பிரதமர் உணர்ந்திருக்கார். அதனால தான் பல நேரங்களில் பல இடங்களில் திருக்குறளை மேற்கோள் காட்டுறாரு, சங்க இலக்கிய வரிகளை மேற்கோள் காட்டுறாரு, பாரதியாருடைய பாடல்களை மேற்கோள் காட்டுறாரு. இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆக இது ஒரு தேவையற்ற எதிர்ப்பு. எதுக்கு இந்த எதிர்ப்பு வந்துன்னு எனக்கு புரியல.